முருகனை வழிபாடு செய்யும் முறை. காலை இறை வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானை நினைத்து 6 முறை இந்த பாடலை பாடுவது நல்ல பலனை கொடுக்கும். முடிந்தவர்கள் இந்த பாடலை மனப்பாடம் செய்து கொண்டு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உச்சரித்து கொண்டே இருந்தால் உங்களை விட அதிர்ஷ்டசாலிகள் இந்த உலகில் வேறு யாரும் இல்லை. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை தினமும் 6 முறை சொல்லி வர நம் வாழ்வில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்க முருகப்பெருமானின் ஆசீர்வாதமும் கிடைக்கும். நம்பிக்கை இருந்தால் சொல்லித்தான் பாருங்கள். உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் என்பது மேம்பட்டு கொண்டே இருப்பதை உங்களால் உணர முடியும். இந்த பாடலை நீங்கள் தினமும் சொல்லிவர முருகப்பெருமான் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு காட்சி தருவார். நம்பிக்கை இருந்தால் செய்து பாருங்கள்.